ஹலோ நண்பர்களே, என்னடி ஆம்பளை மூஞ்சி கவட்ட, ரொம்ப பக்தி பரவசமாக கடவுள் மேலே ரொம்ப பக்தி, அப்படியே பக்தி முத்தி போன பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆம்பளை மூஞ்சி கவட்டை மூஞ்ச பாரு, அப்படியே ஆம்பளைக்கு பொம்பளை கட்டை போட்டு விட்ட மாதிரியே ஒரு பரதேசி மாதிரி உனக்கு ஒரு மொகரை. அந்த மொகரையை வச்சுக்கிட்டு நீ ஒரு கூணு கலவனை வச்சுக்கிட்டு நீ போடுற ஆட்டம் தாங்கவே முடியல. உங்கள் ஆட்டெல்லாம் எப்போ தான் அழிஞ்சு நீங்கள்லாம் ஓடுவீங்க அப்படின்னு இருக்குது. அது என்னைக்கு தான் அந்த நல்ல நாள் நடக்க போதோ தெரியல. ஆம்பளை மூஞ்சி கவட்டை சுத்தம் சுத்தோன்னு பேசுவியடி, அங்கே லாரி கணக்காக துணியை துவைச்சி அடுக்கிக்கிட்டு இருக்கா. அப்போது நீ டெய்லி துணியை துவைச்சி குளிக்காத ஒரு புழுவு நாத்தம் அடித்த முண்டை, புரியுதா? டெய்லி துணி துவைக்கிறவங்களுக்கு இவ்வளோ துணி சேராது, சரியா? இவ எப்படி எனக்கு தெரிஞ்சு 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் நாத்தம் பிடிச்சவ துணியை துவைப்பான்னு நினைக்கிறேன். அப்படி துணியை துவைச்சிக்கிட்டு இவங்க பெரிய சுத்தம் பெரிய பவுசு அப்படின்னு பேசுகிறதும், நான் கடவுள் கடவுள்ன்ற, என்ன கடவுள்? நீ பண்ணுற பாவத்துக்கு என்னைக்கு அழிய போறியோ அன்னைக்கு தான் கடவுள் இருக்கார், கனகப்பட்டி சித்தர் இருக்கார், பாண்டி முனீஸ்வர் இருக்கார் அப்படின்னு சொல்லணும், சரியா? பரதேசி நாய, உனக்கு பசிச்சா சோத்தை போட்டு தின்னுபிட்டு மூடிக்கிட்டு படுப்பியா? அதை விட்டுட்டு இவ கள்ள புருஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் இவளால் சாப்பிட முடியுமா? அதுக்கு முன்னக்கூட்டி சாப்பிட்டுட்டா கள்ள புருஷன் வந்து திட்டுவாராம். அட பொறுக்கி முண்டை, உன் சொந்த புருஷன் சோறு தின்னானா அவன் எந்த ரோட்டில் படுத்து கிடக்குறான், அவன் எங்கே குடிச்சிட்டு மலர்ந்து கிடக்குறான்னு தெரியல. அதை நினச்சி ஒரு நாள் வருத்தப்பட்டது இல்லை. ஆனால் கள்ள புருஷன் வர்றதுக்கு முன்னாக்கிட்டு இவ சாப்பிட்டுட்டானா கள்ள புருஷன் வந்து திட்டுவானாம். இந்த கொடுமையை எங்கேயாவது பார்த்தது உண்டா சொல்லுங்க? கள்ள புருஷனோட ஆட்டமும் உன் ஆட்டமும் என்னைக்கு அழியுமோ அன்னைக்கு தான் நிம்மதி. அதை இது பண்ணிட்டு இங்கே பாரு, உனக்கே ஒரு புருஷன் கிடையாது. அதில் அவளுக்கு சுகில காதல் பண்ணுறான், அவளுக்கு அந்த புருஷன். ஆக மொத்தத்தில் நீங்கள் 3 பேருமே 420 தான். இவ சொல்கிறா அவங்க 2 பேருமே 420, நீ உலகமாக ஐட்டம் 420 நீ, சரியா? உட்காந்துக்கிட்டு அவளுக்கு சுகிலு சுகிலு காதலிக்கிறா, சேர்த்து வச்சிருறியான்னு கேட்குற. நீ இதுக்கு முன்னாடி எத்தனை காதல் பண்ணிட்டு வந்த? டிக்டாக்ல இருந்து மதிவாளன்ல இருந்து எத்தனை பேருக்கு வலை விரிச்சு பாதத்தை, அத்தனை வலையிலையும் எவனும் மாட்டலை. இந்த கூணு கலட்டு பைய மாட்டுனா. இன்னைக்கு அந்த கூணு கலட்டு பையில வச்சுக்கிட்டு நீ போடுற ஆட்டமும், இவகிட்ட செல்ஃபி எடுக்க வந்தாங்களாம், நகையை திருடிட்டு போயிடுவாங்கன்னு பயத்துலேயே இருந்தாலாம். மூஞ்சு மொகரக்கட்டையும் பார்த்தியா? இதுக்கு காணாத கண்ட பரதேசி எச்சக்கலை நாய் மாதிரி. எச்சக்கலை நாயை உன்னையெல்லாம் செருப்பால் அடிக்கிறாங்க, விளக்கமாத்தால் அடிக்கிறாங்க, தூக்கி போட்டு நடு ரோட்டில் துணியை கிழிச்சு விட்டு அடிக்கிறாங்க. உனக்கெல்லாம் சூடு சொரணை இருக்கா ஏதாவது?
இல்லை கேட்குறேன். நல்லா தானே வச்சு சாத்தி சாத்துன்னு சாத்துறாங்க. கடவுள் எங்கேயோ இருந்து அதுக்கு மட்டும் வழி நடத்துகிறான். உனக்கு செருப்படியிலேருந்து விளக்கமாத்தடியிலேருந்து துணியை கிழிச்சு விட்டு அடிச்சு விட்டாங்க. ஆ சும்மா வாய் தான், நான் பெரிய ரவுடி. தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சா கேட்க ஆள் இல்லாத நாய் நீ. நீ ரவுடி பேபி. ஆ உட்காந்துக்கிட்டு கள்ள புருஷனை வச்சுக்கிட்டு இவ பேசுகிற பேச்ச பாருங்க. என்னமோ உலகத்தில் பொம்பளைங்க யாரும் துணியே துவைக்கலை, யாரும் மடிச்சே வச்சதில்லை. நாய் நாய் வீட்டில் பூரா அழுக்கு துணியை சேர்த்து வச்சுக்கிட்டு வீட்டை சுத்தமாக இருக்கு பாருங்க, சுத்தமாக இருக்கு பாருங்கன்னு சீனை போட்டுக்கிட்டு திரிவா. எச்சகல நாய், குடிகாரி குடியாரி முண்டை. ஆ கடவுள் இது பாண்டி முனீஸ்வரர் உனக்கு கனவுல வந்தாரா? எப்படி உன்ன மாதிரி ஐட்டத்துக்கிட்டெல்லாம் எப்படி சாமி கனவுல வருது? ஆ கேட்குறவன் கேனையா இருந்தா எருமை ஏரோப்ளேன் ஓட்டுதுன்னு சொல்லுவியா? ஆ பாண்டி முனீஸ்வரர் கனவுல வந்தாராம். நீ அவ்வளோ பெரிய தர்ம பத்தினி பாரு, உன் கனவுல வர்றதுக்கு. இந்த சாமியை வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருந்தேன்னா வச்சுக்கியேன், சாமியை பற்றி பொய்யா பேசிக்கிட்டு உன்ன மாதிரி ஐட்டத்துலலாம் யாராவது சாமி கனவுல வருமாடி? நான் கேட்குறேன். ஆ உன்ன மாதிரி ஐட்டத்துக்கெல்லாம் சாமி கோயிலுக்கு போனால் கூட தரிசனம் கிடைக்குமா உனக்கெல்லாம்? ஆ திருச்செந்தூர் முருகனுக்கு வேண்டிக்கிட்டாலாம், அங்கே வேண்டிக்கிட்டாலாம், இங்கே வேண்டிக்கிட்டாலாம். நீ வேண்டுதல் வச்சு உங்ககிட்ட இருந்து கடவுள் வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு கேட்குறாரு. ஆ எச்சக்கலை நாய் போகிற வழியில் தாராபுரத்துலேருந்து வரும்போது ஓசி சோறு அன்னதானம் கிடைக்கும் தின்னுட்டு போயிடலான்னு பார்த்துருப்ப. உன் எச்ச புத்தி அதுதானே, தின்னுட்டு போயிடலான்னு பார்த்துருப்ப. கூணு கலட்டு பைய சொல்லியிருப்பான், பிச்சை எடுத்து திங்கிறது பத்தலையா, இன்னும் அன்னதானம் போய் திங்கணுமா, வாடி அந்த மாவளை இந்த மாவளைன்னு கிழிச்சு கூட்டிகிட்டு வந்திருப்பான். எச்சக்கலை நாய். ஓசியில் சோறு போட்டால் அது குப்பை தொட்டியாக இருந்தாலும் நக்கி திங்குற எச்சக்கலை நாய் தானே நீ. நேற்று உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா, பசிக்குதான் யாராவது பீஸா போடுங்க. அது எப்படி அம்மா தாயே பழைய சோறு இருந்தால் போடுங்கன்னு பிச்சைக்காரங்க கேட்ட காலெல்லாம் போய் இப்போ நீங்கள்லாம் பிஸா இருந்தால் போடுங்கன்னு கேட்குறீங்க உட்காந்து ஆன்லைனில். ஆ ஏண்டி ஆன்லைன் பிச்சைக்காரி எச்சக்காரி உட்காந்துக்கிட்டு பிஸா ஏன் பழைய சோத்தை தின்னு நக்கி நக்கி ஊறுகாவை தொட்டு நக்கி தின்ன நாய்க்கு இன்னைக்கு பிஸா கேட்குது. ஆ ஏன் உன் உழைச்ச காசுல ஆர்டரை போட்டு வாங்கி தின்னு ஏன் இளிச்சவாய் மக்கள் தான் கிடச்சாங்களா? ஆ கேட்குறேன். இது அதுவும் கூணுக்கிழமை வர்றதுக்கு முன்னாடி தின்ன ஆகாதான், அவன் வந்த பிறகு தான் திங்கணுமா? ஏன்னா கூணுக்கிழமை அவன் குடும்பத்தோடு அங்கே இருந்தான்ல, வான்னு சொல்லாமல் இப்படி சொல்கிறான். நீ இட்லி வாங்கி தந்தாதான் நான் திம்பேன், வெளியே போனால் ஒரே குளிருது. ஏன் குற்றாலத்தில் குளிர் இல்லையா உனக்கு?
குற்றாலத்தில் தண்ணிக்குள்ளே ஆடும்போது உன் உடம்பு குளிரல. இன்னைக்கு கொஞ்சம் மழை பெய்யுறதுல உனக்கு குளிருது. வெளியில கடையில் போய் உனக்கு ஒன்றும் வாங்கி திங்க முடியாது. நீ அப்படியே பால்குடி மாறாத பப்பா, அப்படியே நீங்கள் பெரிய உலக அழகி. நீங்கள் நைட்டில் கடைக்கு போயிட்டா உலக அழகியே வந்துட்டாங்கன்னு உங்களை அப்படியே ஜங்குன்னு தூக்கிட்டு போயிடுவானுங்க. கருவண்டு கருகருன்னு இருக்கு. உன்னையெல்லாம் பார்த்தா நாய் கூட பார்த்தா குலைக்குமா? எச்சக்கலை நாயை உன்னையெல்லாம் பார்த்தா நாய் கூட குலைக்குமா? நீ போடுற ட்ராமாவும் பேசுறா, பெரிய வீர வசனம் பேசுவா உட்காந்துக்கிட்டு, பெரிய நான் தான் பெரிய டானுங்க அப்படின்னு. நாய் சொறி நாயை பார்த்தா கூட கிடுகிடுன்னு ஆடி ஒண்ணுக்கு விட்டுருவா. அப்படி ஒரு பயந்தாங்குழி நாய். வெறும் வாய் மட்டும்தான் அந்த நாய்கிட்ட. நான் பெரிய ரவுடி, என்னமோ என் வீட்டு அட்ரஸை தேடி வருவேன், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன். என்ன என்ன இன்னைக்கு என்ன பொத்திக்கிட்டு இருக்க? ஆ, அதான் நான் சொல்கிறேன்ல, இதுக்கு பேச்செல்லாம் ஒரே ஒன்லி பேச்சு தான், வீச்செல்லாம் கிடையாது. யாராவது வீச்சுறதுக்கு போனோன்னா உடனே கதறிக்கிட்டு ஓடுவா. அந்த மாதிரி எச்சக்கலை முண்டை. ஆ நாய் நீ ஒவ்வொரு இதுலேயே வேற அந்த கொரில்லாவை வேற சொல்லிக்கிறா. கொரில்லா வருவா இரு, வந்து உனக்கு சிறப்பாக செய்யறதான் போறாங்க. புரியுதா? எச்சக்கலை. இன்னைக்கு அவ அப்படி போயிட்டா, இவ இப்படி போயிட்டா, நீ மட்டும் எப்படி இருக்க? புருஷனோட வாழ்ந்து நல்ல பணக்காரசியா இருக்கியா? இல்லையே, ஒரு கூணு கிழவன் கூட தானே கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்க. அவன் ஜாவுற வரைக்கும் அவன்கிட்ட நிற்ப. அவன் செத்ததுக்கு அப்புறம் தான் உன் புத்தி எல்லாம் தெரியும். அது அவனுக்கும் தெரியும், கூணு கிழவனுக்கு ஒன்றும் தெரியாம இல்லை, சரியா? ஆனா உன்னை வச்சு தானே யூடியூப்ல அவனுக்கு வருமானம் இருக்கு, உன்னை வச்சு தானே குற்றாலத்துல தொழில் நடக்குது, உன்னை வச்சு தானே பல தொழில் நடந்து காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால உன்னை வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த காசையும் பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை புடுங்கி தின்னானா அனுமாரு அப்படிங்கிற மாதிரி அவன் பிச்சை எடுத்துட்டு வர்ற காசெல்லாம் நீ புடுங்கி தின்னு தின்னு ஒரு பக்கம் தவளை மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு உனக்கு சதை. ஆ, தவளைக்கு பிறந்திருப்பா அவளுக்கு ஒரு வேளை எடுவட்ட முண்டை. இதுலயும் வேற ஓடுகாலி, ஓடுகாலியை நினச்சாதான் எனக்கு அப்படியே ப்ரெஷர் ஏறும். அட ஓடுகாலி, இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கியே ஓடுகாலி, அவளை அன்னைக்கே தூக்கி நீ உள்ள தூக்கி வச்சு நை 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 நச்சிருந்தா அந்த நாய் இன்னைக்கு புழு புழுத்து போய் கிடந்திருக்கும். ஆ, வீடு தேடி வந்து விளக்கமாத்த கொண்டு அடி வாங்கும் போதும் அவளை பார்த்துக்கிட்டு மூடிக்கிட்டு இருந்துக்கிட்டு இன்னைக்கு உட்காந்து கதறான், நான் இனிமேல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஆமாம், உங்களுக்கு வேற வேலையே இல்லை. ஆ, நீங்கள் மூணு பேரையும், உங்கள் மூணு பேரையும் தூக்கி உள்ளே வைக்கணும். இவங்க மூணு பேரும் இந்த ஏரியாவில் உட்காந்துக்கிட்டு இதை தான் பிரச்சனையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி 3 420 சீட்டிங் நாயையும் பிடிச்சி ஒரு 10 வருஷம் ஒரு 15 வருஷத்துக்கு உள்ளே அடைச்சிடணுங்கிறேன். அடைச்சிட்டா அவ்வளோதான். ஆ, எச்சகலை முண்டை.
கட்டப்பை கருப்பி, மொத உன் புருஷனை போய் பாருடி. நீ ஏன் அடுத்தவ புருஷன் உன் வீட்டுக்கு வந்தா தான் நீ சோறு திம்பியா? உன் புருஷனை போய் பாரு, உன் பிள்ளையில போய் பாரு. நீ எப்படி ஒழுக்கமா வாழ்றே ஒழுக்கமா வாழ்றேன்னா உன் புருஷனோட போய் வாழ்றீ எச்சக்கல நாய. அடுத்தவ புருஷன் கூட உட்காந்துக்கிட்டு கள்ள காதல் பண்ணிக்கிட்டு கேட்டா லிவிங் டுகெதர். என்னது கிழவன் கிழவிக்கு லிவிங் டுகெதரா? ஆ? அதுவும் அடுத்தவ புருஷனோட கிழவன், அந்த கிழவனை வச்சுக்கிட்டு நாங்கள் லிவிங் டுகெதரு அப்படி சொல்லும் போது இவளை என்ன பண்ணிடணும் தெரியுமா? நல்ல ஒரு பெரிய வழக்கமாத்தை எடுத்துக்கிட்டு வாயிலேயே விட்டுறணும். அந்த மாதிரி அவ பேசும்போது இந்த ஆம்பளை மூஞ்சி மாதிரி இருக்கு பாருங்க. ஆ? ஆம்பளை மூஞ்சிக்கு கம்மலை போட்டு விட்ட மாதிரி சனியே உட்காந்துக்கிட்டு பெரிய லார்டு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. உனக்கு இன்னும் துணியை கிழிச்சு ரோட்ல விட்டு விரட்டி விரட்டி உன்னையெல்லாம் அடிச்சாலும் நீ திருந்த மாட்டடி, நீ திருந்தவே மாட்ட. என்னைக்கு இந்த கூணுக்கெல்லாம் செத்து இந்த கூணுக்கெல்லாம் இதுல கபஸ்தான் குழிக்குள்ள போகுதோ அன்னைக்கு தான் உங்க பாடெல்லாம் ஒளியும். அது வரைக்கும் இந்த யூடியூப்ல பெரிய ரணகலமாக தான் இருக்கும். பார்க்குறவங்களுக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்குது. இதுகளை பார்த்தாலே ஐயோ என்னமோ அவ மட்டும் தான் துணி துவைக்கிற மாதிரியோ என்னமோ சுத்தபத்தமாக வச்சுக்கிறேன் சுத்தபத்தமாக வச்சுக்கிறேங்கிற. ஓ உடம்ப முத சுத்தபத்தமாக வை, நாத்தம் பிடிச்ச நாதாரி. ஆ கக்கூசுக்கு போனால் கழுவாம வர்ற எச்ச நாயி, காட்டுல போய் கக்கா இருந்துட்டு கல்லை வச்சு தொடச்சிட்டு வந்த நாய்க்கு இன்னைக்கு வெடி வெடிச்சதுனால புகை அப்படியே உள்ள போய் அப்படியே சளி சளியா வருதாம். ஒத்துக்கலையாம். ஏன் பல பேர்கிட்ட போயிட்டு வந்தியா, அது மட்டும் ஒத்துக்குச்சா வாயில? இல்லை கேட்குறேன், பல பேர்கிட்ட போயிட்டு வந்தியடி, சிங்கப்பூர், மலேசியா, அப்புறம் என்ன கத்தாரா, இத்தனை இடத்துக்கும் போயிட்டு வந்தியா, அப்பெல்லாம் உனக்கு உடம்பு ஒத்துக்குச்சா? ஒரு வெடி போட்ட புகை தான் உனக்கு ஒத்துக்கல. அதுவும் பழைய சாதம் கழுவு சாப்பிட்டுட்டா எச்சக்கல நாய்க்கு ஒரு நேரம் பழைய சோறு கூட கிடைக்கல. இந்த பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடந்த நாய் பழைய சோறு கூட ஒரு நேரம் கிடைக்காத நாய்க்கு இன்னைக்கு பழைய சோறு தின்னோன்னா அவங்களுக்கு சளி பிடிக்குதான், காய்ச்சல் வருதான், அது வரும். ஏய் இப்படிலாம் நடிக்க கூடாதுடி ஒரு மனுஷி உலகத்துல, சரியா? என்னைக்கு இருந்தாலும் திங்கிறதுக்கு சோறு கூட கிடைக்காம பழைய சோறு கூட இல்லாம அலைஞ்ச நாய், அதெல்லாம் நினைக்கணும், சரியா? இன்னைக்கு உனக்கு பிஸா ஆர்டர் போடுறதுக்கு சில பிச்சைக்கார முண்டைங்க இருக்காளுங்க. அந்த முண்டையை எத்தனை நாளைக்கு உனக்கு பிஸா ஆர்டர் போடுவாளுங்க? என்னைக்குமே மனுஷனுக்கு உழைச்ச சோறு தான், சரியா? பிச்சை எடுக்கிறது என்னாலும் கிடைக்காது. எச்சகல முண்டை ஒரு பழைய சோத்தை குடித்தாலும் பவுசு பண்ணுறா பவுசு பண்ணுறா, இவ பவுசு தாங்க முடியல ஆண்டவா. இவளை தூக்கி சீக்கிரம் உள்ளே தூக்கி போட்டு களியை கிண்டி கொடுங்க இவளுக்கு, அப்போதான் சரிப்பட்டு வரும் நாய்க்கு. என்னமா பண்றாளுக, ஓவரா ஆட்டம் ஆடுறாளுக. அடுத்தவ புருஷனை கையில வச்சுக்கிட்டு, அதுவும் ஒரு கூணு கிழவன், உன் அப்பை வயசு இருக்குமாடி அவனுக்கு, உன் அப்பை வயசு உள்ளவன் கூட உட்காந்து படுத்துக்கிட்டு அவன் கூட உட்காந்துக்கிட்டு இதுல வேற சாமியை வேற இழுத்துக்கிற நீ. உன் கண்டென்ட்டுக்கு கடவுளையே கூப்பிட்டுக்கிற பத்தியா? வைப்பான் கடவுள் ஆப்பு உனக்கு வைப்பான். நான் என்ன சொல்றேன்னா, உன்ன மாதிரி எச்சக்கலை நாய்கிட்ட இருந்து கடவுள் எதையுமே கேட்டது கிடையாது. கடவுள் கொடுக்கறது தான், யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க மாட்டார். நீ இந்த ரொம்ப பீலா பண்ணிக்கிட்டு நான் அங்கே வேண்டுதல் வச்சேன், இங்கே வேண்டுதல் வச்சேன், நீ வேண்டுதல் வச்சதுனால தான் எல்லாம் நடந்துச்சா எச்சக்கலை நாய? நீ சும்மா இருந்தாலும் நடக்கிறது தான். இவ வேண்டுதல் வச்சோன்னு தான் நடந்துச்சு. நீ அன்னைக்கு போய் காலில் விழுந்த அவகிட்ட, அதனால சீ நாய போன அவ போட்டு போனா. நீ இதை காலிலே விழாம வேண்டுதலை மட்டும் வச்சுட்டு கோயில்ல நீ போய் இங்கே பேசுகிற இந்த ரவுடித்தனத்தை நீ அங்கே போய் காட்டியிருக்கணும். வெளியில சும்மா வாயில பேசிக்கிட்டு இருப்பல்ல, அதை நேரில் போய் காட்டியிருக்கணும். அப்போ உனக்கு ஆப்பு வலுவாக சொறி இருப்பாங்க. அப்போ வேண்டுதல் செய்யறதுக்கு எங்கே நீ போயிருப்பேன்னு தெரியும். நீ போய் காலில் விழுந்து கதறி சுச்சா விட்டு எல்லாம் விட்டு ஏச்சகலை சும்மா சும்மா கடவுளை இழுக்கிற உன்னைய மாதிரி வேசிகளுக்கெல்லாம் கடவுள் வரமாட்டார், புரியுதா? நீ ஒன்றும் பத்தினிலாம் கிடையாது. ரொம்ப நடிக்காத கருவாளி, ஆம்பளை மூஞ்சி மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு வச்சு நல்லா வேற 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 மாதிரி நல்லா கையில் ஒரு நாள் மாட்ட மாட்டேங்கிறாப்பா, கையில் மாட்ட மாட்டேங்கிறா. இவளை கடவுளாக பார்த்து இந்த மழை நல்லா பெஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒரு இடி அவ தலையில போய் விழுந்துடணும். அப்படின்னா தான் கருவாளி அப்படியே இடி விழுந்து போனவன் இருக்கும். செத்த முண்டையில் வந்து என்ன நாடகம் போடுறாளுங்க இந்த ஓடுகாலி. அதுக்கு முன்னாடி கையில் நல்லா வலுவாக கிடைக்கும் போது தூக்கி சொருகு, அவளை தூக்கி உள்ள வைனா அன்னைக்கு 1 லட்ச ரூபா காசுக்கு நாக்க தொங்க போட்டு ஆட்டிட்டு இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அங்கே ஏற்றி விட்றா, இங்கே ஏற்றி விட்றா. இவளை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம், இந்த ஆம்பளை மூஞ்சி கவட்டையை நம்புறதுக்கும் ஒரு கூட்டம், அந்த கூணு கழட்டு பையில நம்புறதுக்கும் ஒரு கூட்டம். இதில் வேற பிச்சை எடுக்கிறது பிசா வேணுமா? பிச்சை எடுக்கிறது பார்த்தீங்க, அம்மா தாயேன்னு பழைய சோறு போய் இப்போ பிசாவுக்கு வந்துட்டாளுங்க இந்த பிச்சைக்கார முண்டைகளுக்கு. இவளுகளுக்கும் வெக்கம் இல்லாமல் எவளுக தான் ஆர்டர் போட்டு கொடுக்குற ஆளுகளோ கன்றாவி. இவ என்ன உழைக்கலையா? இவளுக்கு என்ன காசு இல்லையா? இவளுக்கு என்ன இல்லை? உழைக்கிற காசை இப்படி வீண் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எச்ச முண்டைகளுக்கு அதுவும் போட்டு இந்த கட்டப்பை கருப்பியெல்லாம் துணியை கிழிச்சு விட்டு மிதிச்சிருக்காங்க. துணியை கிழிச்சு விட்டு, ஆனாலும் அதுக்கு வாய் அடங்குதா பாருங்களேன். ஓ துணி டெய்லி துவைக்க மாட்டா புழுக்கு, 6 மாசத்துக்கு ஒரு நாள் வாட்டி தான் துவைப்பா புழுக்கு. இதுல சுத்தம் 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 அழுகுன மூஞ்சிக்கு.